தித்திக்கும் காதல் தீயே அத்தியாயம் 57. ஆட்களின் எண்ணிக்கை அதிகமாக இருந்தாலும் நிசப்தமான அவ்வீட்டில் சென்றாசுவின் அகங்காரமான சிரிப்பை ஓங்கி ஒலித்தது. அதைத் தொடர்ந்து யாரோ கதவை தட்டும் அரவம் கேட்க ஒவ்வொருவரும் ஒரு ஒரு மனநிலைக்கு சென்றனர். கதவை தட்டும் ஓசையை தொடர்ந்து சென்றாசுவின் இகழ் நகைப்பின் அளவும் அதிகரித்தது. அதை பார்த்த தூரிகை, இவன என்றவாறு தன் பலம் கொண்ட மட்டும் ஓங்கி அவனின் மூக்கில் குத்திவிட்டு போய் கதவை திறந்தாள். வெளியே ஒருவித எதிர்பார்ப்புடன் சிதம்பரம் நின்றிருந்தார். அவரை பார்த்ததும் அப்பாடா என நிம்மதி பெருமூச்சு விட்டுக்கொண்டு அவரை உள்ளே அழைத்தாள் தூரிகை. நீங்க தானா? நாங்க வேற யாரோன்னு பயந்துட்டோம் என்றவாறு மீண்டும் கதவை உள்புறமாக தாளிட்டு விட்டு சிதம்பரத்துடன் உள்ளே வந்தாள் தூரிகை. உள்ளே நுழைந்த சிதம்பரத்தை கண்டு முகத்தை சுழித்தார் சென்றாசு. என்ன என்னைய பார்த்ததும் முகம் பேயறிஞ்ச மாதிரி மாறுது? வேற யாரையாவது எதிர்பார்த்தியா சின்ராசு என நக்கலாக கேட்டார் சிதம்பரம். தெரிஞ்ச விஷயம் தானப்பா, அவன் தான் பெரிய எத்தன் நினைச்சிருப்பான் போல. அவனுக்கு தெரியல நான் அந்த எத்தனுக்கெல்லாம் எத்தன்னு என சின்ராசுவை பார்த்து நக்கலாக சிரித்தான் தீரன். தான் நினைத்த விஷயம் நடக்காமல் வேறு நடந்து கொண்டிருப்பதைக் கண்டு சின்ராசுவின் முகத்தில் லேசாக குழப்பமும் பயமும் தோன்ற ஆரம்பித்தது. என்ன சொன்ன? இனிதான் ஆரம்பமா? உனக்கு இந்த வில்லன் கேரக்டர்லாம் செட்டே ஆகல, வாய்விட்டு நகைத்தான் மனோரஞ்சன். போச்சுடா, திரும்ப அவனுங்க நமக்கு தெரியாம ஏதோ பண்ணிருக்கானுங்க என இதழை சுளித்தாள் மகி. அதை கண்ட தீரனின் மனம் வேறுபுறம் தாவினாலும் தன் மனதை கட்டுப்படுத்தியவாறு லேசாக சிரித்தான் தீரன். இப்படி சிரிச்சு சிரிச்சு எங்களை ஏமாத்தாதீங்க மாமா, அக்காவுக்கே தெரியாம அப்படி என்ன பண்ணீங்க என்று கேட்டாள் தூரிகை. அட, அவன் எதுவும் பண்ணல, நான் தான் பண்ண, பெருமை பொங்கும் குரலில் கூறினார் சிதம்பரம். நீ என்ன நினைச்ச சின்ராசு, நீதான் எல்லாத்துக்கும் காரணம்னு தெரிஞ்சும் என் பொண்டாட்டிய பாதுகாப்பு இல்லாம கூட்டிட்டு வருவேன்னு நினைச்சியா? நீதான் தெரிஞ்ச அடுத்த செகண்டே உன் வண்டவாளம் எல்லாத்தையும் தோண்டி எடுத்துட்டேன். நீ நின்னாலும் நடந்தாலும் நீ தும்முனாலும் கூட அது என் கவனத்துக்கு வந்துரும். நீ நேத்து நைட் எங்க போன என்ன பண்ணனு எங்களுக்கு தெளிவா தெரியும். நீ ரெடி பண்ணி வச்சிருந்த ஆளுங்கெல்லாம் இப்ப மனோ புண்ணியத்துல கம்பி எண்ணிட்டு இருக்காங்க என தீரன் கூறவும் முதல் முறையாக லேசாக நடுங்கினான் சென்றாசு. உங்க வேலை என்னாச்சுப்பா என தன் தந்தையை பார்த்து வினவினான் தீரன். 8 பேருடா மவனே, எல்லாரையும் நாய் பிடிக்கிற வண்டியில ஏத்தி போலீஸ் ஸ்டேஷனுக்கு அனுப்பி வச்சுட்டு தான் வரேன். ஏம்மா மஞ்சு, குடிக்க கொஞ்சம் தண்ணி குடுமா என தீரனுக்கு வேண்டிய தகவலை கூறிவிட்டு நிதானமாக மஞ்சுவிடம் தண்ணீர் கேட்டார் சிதம்பரம். எக்கோ, உன் மாமனாருக்கு குசும பாத்தியா? இங்க எதுக்கு வந்திருக்கோம்? இவர் சாவகாசமா மஞ்சுக்கிட்டே தண்ணி கேக்குறாரு. விட்டா மஞ்சுவை சமைச்சு தர சொல்லி விருந்தே சாப்பிடுவார் போல. மகையின் தோளை இடித்தபடி அவளிடம் ரகசியம் பேசினாள் தூரிகை. ஆமாண்டி, உன் உத்தம மாம நமக்கு தெரியாம ஒரு அண்டர்கிரவுண்ட் வேலையை பாத்திருக்காரு தூரி. விடியற்காலையில பல்லு பச்சை தண்ணி கூட படாம நான் கட்டிக்கிட்டவனை நம்பி வந்தேன். உச்சி பொழுது ஆகிருச்சு. இந்த கடங்காரனும் காரணத்தை சொல்ல மாட்டேங்கிறா. எனக்கு பசி உயிர் போகுது. பேசாம நம்ம சமயக்கட்ட போய் ஒரு உருட்டு உருட்டிடுவோமா என தூரியின் காதில் கிசுகிசுத்தாள் மகி.
நீ திங்களையாக்கா? காலையில நம்ம அத்தை தோசை சும்மா மணக்க மணக்க ஊத்தி கொடுத்துச்சு. தோராயமா ஒரு 20 வெட்டிருப்பேன். சோ எனக்கு பசிக்கலக்கா என தன் வாயை மறைத்தவாறு மகியின் காதை கடித்தாள் தூரி. அதை கேட்ட மகி தூரியின் காலில் ஓங்கி ஒரு மிதி மிதித்தாள். அதை சற்றும் எதிர்பாராத தூரி ஐயோ அம்மா என வாய்விட்டு கத்தினாள். தூரியின் கத்தலை கேட்ட அனைவரும் அவளை பார்த்து என்ன என்று மாற்றி மாற்றி வினவ என்ன கூறி சமாளிப்பது என்று தூரி திரு திருவென முழித்தாள். இந்த திருட்டு மொழியை பார்த்தா ஏதோ சரியில்லையே என தூரியை நெருங்கி வந்த உதி அவளையே மேலும் கீழும் பார்த்தான். இங்க எதுக்கு வந்திருக்கோம்? அதை விட்டுட்டு எல்லாரும் ஏன் என்னையவே பாக்குறீங்க? சீக்கிரம் வந்த வேலையை முடிச்சு கிளம்புங்க. வளர பிள்ளைங்களுக்கு பசிக்குமா இல்லையா என அதட்டல் மொழியாக தூரி கூற அப்பொழுதுதான் மகை காலையிலிருந்து எதுவும் உண்ணவில்லை என்ற நினைவு தீரனுக்கு வந்தது. தம்பி பொன்ராசு, பொண்ணுங்க எல்லாரையும் கூட்டிட்டு என் வீட்டு கிளம்பு பொன்ராசுவிடம் கூறினான் தீரன். முடியாது என்றாள் மஞ்சு. வாய்ப்பில்ல மாமா என்று கூறினாள் தூரிகை. என் புருஷன் இல்லாம இங்கிருந்து ஒரு அடி கூட நகர மாட்டேன் என்றாள் மகி. தீரன் கூறிய அடுத்த நொடியே மூவரிடமிருந்தும் அழுத்தமான குரலில் விதவிதமாக மறுப்பு வரவும் சற்று தொய்ந்துதான் போனான் தீரன். நான் சொல்றத கொஞ்சம் கேளுங்களேன் மூணு பேரும். அட விடு தீரா, இருந்துட்டு போட்டோம். மஞ்சுவின் முன்னே தன் வீரதீர பராக்கிரமங்களை காட்ட மனதினுள் ரகசியமாக திட்டமிட்டான் மனு. இப்ப எலி எதுக்கு ட்ரெஸ் இல்லாம ஓடுது என வீட்டு முகட்டை அண்ணாந்து பார்த்தவாறு கூறினான் உதயன். பொய்யால உனக்கு முதல்ல பாயசத்தை ரெடி பண்ணும்டா என உதயனுக்கு மட்டும் கேட்கும் குரலில் கூறிவிட்டு தீரனின் முகத்தை பாவமாக பார்த்தான் மனு. இருவரின் விளையாட்டை கண்ட தீரன் தன் நெற்றியில் ஓங்கி அறைந்தவாறு சென்றாசுவின் புறம் திரும்பினான். இப்ப நீ காரணத்தை சொல்றியா இல்ல இப்பவே ஜெயிலுக்கு கழித்தீங்க போறியா? இதுக்கு மேல எனக்கு பொறுமைலாம் இல்ல. ஆனா ஒண்ணு மட்டும் நிச்சயம், இதுக்கு மேல உன் மைத்த கூட உன்னால அசைக்க முடியாது. ஏன்னா நான் வச்ச ஆப்பு அப்படி என்று எகிரினான் தீரன். தனது கடைசி அஸ்திரமும் புஸ்வானமாகி போய் தீரனை நினைத்து உள்ளூர் நடுநடுங்கி அமைதியாக இருந்தான் சென்றாசு. சென்றாசுவின் அமைதியை பார்த்த தீரன், மச்சாண்டே உன் டியூட்டியை பாருடா, இவன் வாய் திறக்க மாட்டான்டா என மனோவிடம் கூறினான். ஒருமுறை மஞ்சுவையும் சென்றாசுவையும் ஆழ பார்த்த மனோ உதயனின் அலைபேசியிலிருந்து சிறிது தள்ளி சென்று பேசியவன் தீரனை பார்த்து தன் கட்டை விரலை உயர்த்தி காட்டினான். அதை பார்த்த தீரன், மஞ்சு உங்க அப்பா கிட்ட ஏதாவது பேசணும்னா இப்பவே பேசிக்கங்க என்றான். அதற்காகவே காத்திருந்தது போல் சற்று முன்னே வந்து நின்று தன் தந்தையை உற்று நோக்கினாள் மஞ்சு. உன்கிட்ட ஒரே ஒரு கேள்வி கேட்கணும், நீ அதுக்கு பதில் சொன்னாலும் சரி சொல்லனாலும் சரி தீவிரத்துடன் கூறினாள் மஞ்சு. அனைவரும் மஞ்சு என்ன கேட்கப் போகிறாள் என அவளையே பார்க்க சென்றாசுவும் எதுவும் கூறாமல் இமைக்காமல் மஞ்சுவையே பார்த்தான். நீ என்ன பொடலங்கா காரணத்துக்காக வேணாலும் இத பண்ணிட்டு போ, எனக்கு அது தேவையில்ல. ஒருவேளை அந்த வீடியோல இந்த ரெண்டு பொண்ணுங்களுக்கு பதிலா நான் இருந்திருந்தேனா இதே போலதான் போன்ல வச்சு அதை அடுத்தவன் போனுக்கெல்லாம் அனுப்பி வைப்பியா? கண் கலங்க இதயம் வாய் வழியே வெளிவரும் வலியுடன் கேட்டாள் மஞ்சு.
இல்ல, என் பொண்ணு இவளுகள மாதிரி எந்த தப்பும் பண்ண மாட்டா, உருகிய குரலில் கூறினான் சின்ராசு. அப்படி என்னதான் தப்பு பண்ணிட்டாங்க? உலகமகா தப்பு, கொலையா பண்ணிட்டாங்க? மகி வாயை திறப்பதற்கு முன்பே வேகமாக கேட்டாள் மஞ்சு. ஆமா ஆமா, கொலைதான் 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 பண்ணிட்டாங்க. கத்திக்கொண்டு தரையில் மடங்கி அமர்ந்து கண்ணீர் சிந்தினான் சின்ராசு. சின்ராசு கூறியதை கேட்ட அனைவரும் அதிர்ச்சியுடன் அவனை பார்க்க, என் தோஸ்து, எனக்குன்னு இருந்த ஒரே ஒரு உசுறு கலியமூர்த்தி, அவன் உசுர வாங்கிட்டாளுங்க அந்த சிறுக்கி ரெண்டு பேரும் என மகியையும் தூரியையும் கை காட்டி அழுதபடி கத்தினான் சின்ராசு. நாங்களா? டே அறிவு கட்ட முட்டாளே, அந்த கலியமூர்த்திய நான் பார்த்தது கூட இல்லடா. அவனால நான் குத்த உயிர் கொலையுமா கிடந்தது ஞாபகம் இல்லையோ? செஞ்ச தப்புக்கு பயந்து மருந்து குடிச்சு செத்து போனதுக்கு என் அக்கா என்ன பண்ணுவா? அவனுக்கு பிறந்த பாவத்துக்கு வேணும்னா அந்த பழிய நான் ஏத்துக்கலாம், அக்கா ஏன் ஏத்துக்கணும்? அவங்க எப்படி காரணமாவாங்க? கோபத்தில் வெயிலில் காயும் எள்ளெண்ண வெடித்தாள் தூரிகை. நீயே தூரி இந்த பழியை ஏத்துக்கணும். அவன் செஞ்ச தப்புக்கு கடவுள் தண்டனை கொடுத்திருக்காரு, அவ்வளவுதான். இவன் உளறதுக்கெல்லாம் நீ பெருசா எடுத்துக்காத தூரி. யாரு உளறது? ஒன்னால தாண்டி அவ செத்து போனா ஒன்னாலதான். இந்த புள்ள ஹாஸ்பிட்டல்ல இருந்தப்ப இவளை வச்சு போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணுவியோன்னு பயந்து மருந்த குடிச்சு அனாதையா செத்து போனா என் மூர்த்தி. அவனை முறையா கூட அடக்கம் பண்ண முடியல, காட்டு விலங்கு தூக்கிட்டு போயிருச்சு. அதனாலதான் அவன் சாவுக்கு காரணமானவங்க யாரையும் சும்மா விட மாட்டேன்னு அவன் ஆவி மேல சத்தியம் பண்ண. அவன் சாகுறப்ப எவ்வளவு துடிச்சிருப்பான், அதே துடிப்ப நீங்க உசுரோடவே துடிக்கணும்னு தான் அந்த குருவோட போன்ல இருந்து அவனுக்கே தெரியாம அந்த வீடியோவை எடுத்தேன். எதுக்கும் இருக்கட்டும் என்னதான் இவளையும் வீடியோ எடுத்தேன். அப்பதான் தீரனை கொலை பண்ண வந்தவங்களை கண்டுபிடிச்சேன். அவங்கள வச்சு என் காரியத்தை கொஞ்சம் கொஞ்சமா சாதிச்சுக்கிட்டேன். அன்னைக்கு நீ தனியா அழுதிய தீரா, அப்ப எனக்கு எப்படி இருந்துச்சு தெரியுமா? ஏதோ பெருசா சாதிச்ச மாதிரி இருந்துச்சு. இவ அன்னைக்கு பஞ்சாயத்துல அழுத அழுக அப்படியே எனக்கு உள்ளுக்குள்ள ஜிவ்வுன்னு இருந்துச்சு. அதுக்கப்புறம் நான் நினைச்ச மாதிரி ரெண்டு பேரும் பிரிஞ்சுங்க. அப்பதான் அந்த குரு பையன் உங்களை தேடுறது தெரிஞ்சது. அவன் உங்களை பார்த்தா தீரன் எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிருவான்னு கடம்பன் அனுப்புனேன். ஆனா அவனும் மாட்டி இப்படி என்னையவும் மாட்ட வைப்பான்னு எதிர்பார்க்கல. நீங்க ரெண்டு பேரும் இப்படி ஜோடியா வந்து ஏன் முன்னாடியே திமிரா நிப்பீங்கன்னு எதிர்பார்க்கல. நேத்து ராத்திரி கடம்பன் என் போன் எடுக்கலனதும் தீரன் எப்படியும் என்னை தேடி வருவான்னு தெரிஞ்சு போச்சு. அதான் உங்க ரெண்டு பேரையும் அறுத்து போட ஆளுங்க கிட்ட சொல்லி வச்சிருந்தேன். ஆனா அதையும் இப்படி முடிச்சு வைப்பீங்கன்னு நினைக்கல. இப்ப சொல்லு மஞ்சுமா, இவளுக ரெண்டு பேரையும் என்ன பண்ணலாம் என ஆக்ரோஷமாய் கேட்டான் சென்றாசு. கொன்னர்லாம் என சிறிதும் தயக்கமின்றி அடுத்த நொடியே வில்லில் இருந்து புறப்பட்ட அம்ப போல மஞ்சுவிடமிருந்து பதில் சீறி வந்தது. அத்தியாயம் 58. கொன்னுர்லா என்ற அழுத்தமான மஞ்சுவின் குரலை கேட்ட சென்றாசு தன் மகளை பெருமை பொங்க பார்க்க, மற்ற அனைவரும் அவளை ஆச்சரியத்துடன் பார்க்க, பொன்ராசு ஒருபடி மேலே வந்து மஞ்சுவை ஒரு அறை அறைந்தான். அதற்கு சிறிதும் சஞ்சலப்படாமல் மகி வைத்திருந்த அரிவாளை கையில் ஏந்தி, கொன்னுர்லா, அவங்கள இல்ல பொன்னைய என சின்ராசுவின் கழுத்தை நோக்கி வீச, அதை உணர்ந்த தீரன் சட்டென சின்ராசுவை பின்னாடி இழுத்தான். அரை நொடிக்கும் குறைவான நொடியில் மயிரிழையில் உயிர் தப்பினான் சின்ராசு. என்ன பண்ற மஞ்சு என உயிர் பிழைத்த நிம்மதியில் கோபமாக கேட்டான் சின்ராசு.
அதான் சொன்னனே கொன்னுடலாம்னு. நீலாம் பூமியில வாழ்றதே வேஸ்ட். எப்படி எப்படி அந்த மகா மனுஷன் உன் ஃப்ரெண்டு, அவன் கேடுகட்ட புத்தியால அவனா செத்தான். அந்த கடவுளே அவன் உடம்ப கூட மிச்சம் வைக்காம தண்டனை கொடுத்துருச்சு. அதுக்கு பாதிக்கப்பட்ட இவங்க என்ன பண்ணுவாங்க? அவன் என்ன நல்ல வசதியா பண்ணா? நல்ல விஷயத்தையா செஞ்சா? சொல்லவே நாக்கு கூசுது. இங்க பார், இந்த பொண்ணுக்கும் எனக்கும் என்ன வித்தியாசம் இருக்கும் என தூரிகையை இழுத்து சின்ராசுவின் முன் நிறுத்தி கேட்டாள் மஞ்சு. அந்த கேடுகட்டவனோட கூட்டாளியான நீயும் தரங்கிட்ட கேடுகட்டவன் தான். உனக்கும் அவனுக்கும் எந்த வித்தியாசமும் இல்ல. அவன் செஞ்ச காரியத்தை புனிதமா பாக்குற நீ நாளைக்கே என்னைய வேற ஒரு பொறுக்கிக்கு விற்க மாட்டான்னு என்ன நிச்சயம்? பெத்த அப்ப செய்யற காரியம் அவன் செஞ்சா அதுக்கு இவரு பழி வாங்குறானா? அசிங்கமால. நீ எல்லாம் எதுக்கு இருக்கிற? செத்துப்போ. முகம் சிவக்க கோபத்தில் கொப்பளித்தாள் மஞ்சு. நண்பனுக்குள்ள மரியாதையை நீ அசிங்கப்படுத்திருப்பா. ஒரு நல்ல நண்பனா மனுஷனா என்ன பண்ணிருக்கணும்? உன் நண்பனோட பொண்ண உன் பொண்ணா நினைச்சு பாத்திருக்கணும். நீ நல்ல நண்பனும் இல்ல மனுஷனும் இல்ல என்றான் பொன்ராசு. இருவரும் பேசியதை கேட்ட சின்ராசு அமைதியாக தலை குனிந்து மனோவிடம் வந்து நின்றான். அவனின் அந்த மாற்றத்தை அமைதியாக அனைவரும் வேடிக்கை பார்த்தனர். அப்புறம் என்ன, போலீஸ் கிட்ட ஒப்படைச்சாச்சு, இனி மனோ பாத்துப்பான். மஞ்சு, ராசு, உங்களுக்கு இதுல வருத்தம் எதுவும் இல்லையே என்று கேட்டார் சிதம்பரம். அதெல்லாம் ஒண்ணும் இல்ல பெரியப்பா, என் தங்கச்சியை நான் பாத்துப்பேன். என் நிலத்துல உழைச்சு அவளுக்கு நான் இருக்கேன் என பொன்ராசு தன் தங்கையை தோளில் சாய்த்து கொண்டான். சரி வாங்க, இதுக்கு மேல நீங்க இங்க இருக்க வேண்டாம், என் கூட கிளம்புங்க என்றவாறு மஞ்சுவையும் பொன்ராசுவையும் அழைத்துக் கொண்டு கிளம்பினார் சிதம்பரம். சிதம்பரம் கிளம்பிய சிறிது நேரத்தில் மனோவின் ஆட்கள் மஃப்டியில் வந்து சேர்ந்தனர். அவர்களிடம் சின்ராசுவை ஒப்படைத்த மனோ அவர்களுக்கு சில கட்டளைகளை விதித்தான். அவர்கள் சின்ராசுவை அழைத்துக் கொண்டு புறப்பட்ட நொடி, ஒரு நிமிஷம் என நிறுத்தினாள் மகி. என்னவென்று அனைவரும் மகியை பார்க்க, எல்லாம் பண்ணிட்டு தலையை குனிஞ்சிட்டு போலீஸ் கிட்ட போயிட்டா உன் உசுறு தப்பிச்சிரும் நினைச்சுதானே திருந்தின மாதிரி இப்படி அமைதியா போற என ஒவ்வொரு வார்த்தையையும் நிறுத்தி நிதானமாக சின்ராசுவின் விழிகளை ஆழ பார்த்து கொண்டே கேட்டாள் மகி. திடுக்கிடலின் சாயல் சின்ராசுவின் விழிகளில் தெரிய அதை கண்டு அழகாக புன்னகைத்தாள் மகி. என்ன உண்மை அதானோ? மகியின் கேள்வியை கேட்ட அனைவரும் வியப்புடன் அவளை பார்க்க எவரின் பார்வைக்கும் பதிலளிக்காமல், எப்படி கண்டுபிடிச்சேன்னு பாக்குறியா என்றாள். அதொன்னு இல்ல, நீ பண்ண பாவத்துக்கு உண்மையா நீ தெரிந்திருந்தா உன் கண்ணுல இருந்து கண்ணீர் வந்திருக்கணும். ஆனா உன் கண்ணுல அதுக்கான அறிகுறியே தெரியலையே. அதுக்கு பதிலா என வார்த்தையை முடிக்காமல் சிரித்தாள் மகி. அப்படிலாம் ஒண்ணும் இல்ல, நான் நிஜமா திருந்திட்டேன் என்றார் சின்ராசு. அதை கேட்டு சத்தமாக சிரித்தவள், நாங்க சந்தோஷமா இருக்க கூடாதுன்னு இவ்வளவு பண்ணுன, நாங்க சந்தோஷமா இருக்கிறத பார்த்துட்டு போ என்று மகியை அனைவரும் கேள்வியுடன் பார்க்க மகியோ தூரிகையை உதயனின் அருகில் நிறுத்தி, ரெண்டு பேரும் ஆழமா காதலிக்கிறாங்க, சீக்கிரமே ஜெயில உனக்கு கல்யாண பத்திரிக்கை அனுப்பி வைக்கிறோம் சரியா? அப்புறம் என இழுத்தபடி தீரனை பெருமை பொங்க காதலுடன் பார்த்தாள். தன்னவளின் காதல் பார்வையை எதிர்கொண்ட தீரன் வெட்கத்தில் மகியின் விழிகளை பார்க்காமல் அங்கும் இங்கும் விழிகளை அலைமோத விட்டான்.
தீரனை காதலுடன் பார்த்தவாறு அவனை நெருங்கினாள் மகி. தன்னவளிடமிருந்து வெளிப்பட்ட தனக்கான காதல் பார்வையில் சூழ்நிலை இருக்கும் இருப்பிடத்தை மறந்து மயங்கி நின்றான் தீரன். இத பார்த்துட்டு ஜெயில்ல வயிறு எரிஞ்சே சாவு என சின்ராசுவை பார்த்து கூறியவள் யாரும் எதிர்பாரா நேரத்தில் தீரனின் முரட்டு இதழை மென்மையாக தன் இதழ் கொண்டு தீண்டினாள் மகி. மகியின் இச்செயலை எதிர்பாராத தீரன் இன்ப அதிர்ச்சியில் திகைத்து விழித்தான். மென்மையாக தீரன் இதழ்களை தீண்டியவள் அதைவிட மென்மையாக விடுவித்து, நல்லா பாத்துக்க, இதை விட அதிகமான சந்தோஷத்தோட நான் வாழ போறேன், நாங்க வாழ போறோம், உன்னால ஒரு மயிரையும் புடுங்க முடியாது, போடா, பழி வாங்க வந்துட்டா பெருசா என்றாள் மகி. மகியின் செயலை ஆ என வாய்ப்பிழந்து பார்த்து கொண்டிருந்த தூரிகையின் இடுப்பில் அழுத்தமாக கிள்ளினான் உதயன். அதில் துள்ளி நகர்ந்த தூரி உதயனை பார்த்து முறைத்தாள். என்னடி மகி மாதிரி நீயும் ட்ரை பண்றியா? விஷமத்துடன் கேட்டான் உதயன். உன்னைய அடிக்க கை ஓங்கியவள் உதயனின் நெஞ்சிற்குள் காதலுடன் தன்னை புதைத்துக் கொண்டாள் தூரிகை. தூரிகை அளப்பரிய காதலுடன் நினைத்தவன் இகழ்ச்சியாக சென்றாசுவை பார்த்தான். அப்பார்வை சென்றாசுவின் அகங்காரத்திற்கு 1000 பதிலடி கொடுத்தது. டேடே, இங்க ஒருத்த இருக்கண்டா, பாவமாக குரல் கொடுத்தான் மனோ. டே மச்சான், நீ இன்னும் அங்க இருக்க என்று கிண்டலாக கேட்டான் உதயன். எல்லாம் என் நேரம்டா, அங்க ஒருத்த இன்னும் கடவுல இருந்து வெளியில வரல, நீங்க நடத்துங்கடா. யோ சின்ராசு, ஒழுங்கா வந்துரு, இல்ல உனக்கு நெஞ்சு வலிய வர வச்சிருவானுங்க என சின்ராசுவை தள்ளிக்கொண்டு வீட்டை விட்டு வெளியே சென்றான் மனோ. டேய் மாமா என மகி தீரனை உலுக்க காதல் கனவில் இருந்து வெளிவந்தான் தீரன். வீட்டுக்கு போலாமா? எனக்கு ரொம்ப பசிக்குது. எனக்கும் தாண்டி ரொம்ப பசிக்குது. தன் இதழ்களை விரல்களால் தீண்டியவாறு மகியை பார்வையால் தீண்ட கணவனின் உரிமை பார்வையில் செங்கொழுந்தாகி வெட்க புன்னகையுடன் அங்கிருந்து வெளியே சென்றாள் மகி. டேய், ரெண்டு பேரும் சீக்கிரம் வெளியில வாங்க, சீக்கிரமே கல்யாணத்துக்கு தேதி குறிக்கணடா என உதயனை நோக்கி மகிழ்ச்சியுடன் கூறிவிட்டு தன்னவளை பின்தொடர்ந்து வெளியே சென்றான் தீரன். உனக்கு ஓகே தானே பேபி? தூரியின் காதில் கிசு கிசுத்தான் உதயன். அக்கேள்வியில் நிமிர்ந்து உதயனை நோக்கியவள் அவனை நெற்றியில் அழுத்தமாக முத்தமிட்டு தன் சம்மதத்தை தெரிவித்து வெட்கத்துடன் வெளியே சென்றாள் தூரிகை. நிம்மதி கலந்த புன்னகையுடன் அவளை பின்தொடர்ந்து வீட்டை விட்டு வெளியே வந்தான் உதயன். அதற்குள் அக்கம் பக்கம் அரசல் புரசலாக விஷயம் தெரிந்து லேசான கூட்டம் கூடியிருந்தது. தங்களுக்குள் சலசலத்துக் கொண்டிருக்க சென்றாசுவை வண்டியில் ஏற்றி அவர்களுடன் புறப்பட்டான் மனோரஞ்சன். அவர்களின் பின்னே தேரனும் உதயனும் தங்களது பைக்கை எடுக்கப் போக மகியும் தூரிகையும் பைக்கில் ஏறாமல் இருவரையும் முறைத்தபடி நின்றனர். இருவரையும் பார்த்த உதயன், ஹே வாழுங்களா, வந்து ஏறுங்க, வீட்டுக்கு போக என்றான். அதை கேட்ட மகியும் தூரிகையும் ஒருவரை ஒருவர் புன்னகையுடன் பார்த்துவிட்டு தோள் மீது கிடந்த தங்களது துப்பட்டாவை மார்பின் குறுக்கே போட்டு இடுப்பின் ஓரத்தில் கட்டினர்.
உதயனும் தீரனும் அவர்களை வித்தியாசமாக பார்க்க சிரிப்புடன் மகி தீரனை நெருங்க உதயனை நெருங்கினாள் தூரிகை. தள்ளுடா வெண்ண என உதயனை பின்னால் அமரச் சொல்லிவிட்டு பைக்கை ஸ்டார்ட் செய்தாள் தூரிகை. அதை பார்த்த தீரன் மகி எதுவும் கூறாமலே பின்னால் நகர்ந்து கொள்ள இதழ் பெரியா புன்னகையுடன் தீரனின் பல்சரை ஸ்டார்ட் செய்தாள் மகி. மகியும் தூரிகையும் நிமிர்வுடன் நேர்த்தியாக பைக் போட்டு அவர்களின் பின்னே ஒருவித பயத்துடன் அமர்ந்து வந்தனர் உதயனும் தீரனும். தூரி, உங்ககிட்ட லைசன்ஸ் இருக்காடி என பயத்துடன் உதயன் கேட்க, பேசாம வர்றியா இல்ல புளிய மரத்துல வண்டியை விடவா என வண்டியை வேண்டுமென்றே தூரிகை ஒரு ஆட்ட ஆட்ட அத்துடன் வாயை இருக்க மூடிக்கொண்டான் உதயன். உதயனின் நிலையை கண்ட தீரன் தன்னாலேயே வாயை மூடி அமைதியாக வந்தான். இருவரையும் பார்த்த மகி சிரித்தபடி தூரிகைக்கு இணையாக பல்சரை செலுத்தி ஒரு கையால் அவளுக்கு ஹைஃபை கொடுத்தாள். தூரிகையும் சிரித்தபடி மகிக்கு ஹைஃபை கொடுக்க உதயனின் வயிற்றில்தான் புலியை கரைத்தது. ஊரார் பார்க்க தங்களவனை பைக்கில் பின்னே வைத்து ஊர்வலம் வந்த மகளிர் இருவரும் வெகு நாட்களுக்கு பிறகு மன மகிழ்ச்சியுடன் தீரனின் இல்லத்தை அடைந்தனர். பைக்கிலிருந்து தூரிகை கீழிறங்கிய அடுத்த நொடி, எம்மா தாயே ஆளவிடு என தூரிகையை நோக்கி கையெடுத்து கும்பிட்டு விட்டு பைக்கில் அங்கிருந்து பறந்தான் உதயன். அதை பார்த்து வாய்விட்டு நகைத்தனர் தூரியும் மகியும். தப்பித்தோம் பிழைத்தோம் என தீரனும் வீட்டிற்குள் சென்று மறைய பெண்களின் நகைப்பின் அளவு கூடியது. நடந்த அத்தனையும் சிதம்பரத்தின் வாயிலாக அறிந்த கருப்பாயி சிரித்தபடி உள்ளே சென்ற மகியையும் தூரியையும் திருஷ்டி கழித்துக் கொண்டாடினார். சிறிது நேரத்தில் மனோவும் வந்து சேர அனைவரும் இணைந்து மதிய உணவை முடித்துவிட்டு மஞ்சுவும் கருப்பாயியும் ஓய்வெடுக்கச் செல்ல பொன்ராசுவை அழைத்துக் கொண்டு வயலுக்கு புறப்பட்டார் சிதம்பரம். தூரிகையும் மனோவும் தூரிகையின் விளையாட்டுத் தோழர்களுடன் விளையாட வெளியே செல்ல தனித்து விடப்பட்டனர் புதுமண காதல் தம்பதிகள். தனிமையின் இனிமையில் தன் மனைவியை மோக பார்வையில் தீரன் தீண்ட இனிமையாக சிலிர்த்து போனாள் பெண்மயில். அனைவரின் முன் தன் காதலால் திண்டாட வைத்த தீரனின் ஒற்றை பார்வையை தனிமையில் எதிர்கொள்ள முடியாமல் வீட்டின் பின்புறம் நோக்கி மெதுவாக நகர்ந்தாள் மகி. வீட்டின் பின்புறத்தில் உள்ள தோட்டத்தில் வீசிய இனிமையான காற்றில் உடல் சிலிர்க்க நின்றவளின் பெண்புறமாக தீரன் நெருங்கி நிற்க ஏகாந்த வெளியில் தன்னவளின் நெருக்கத்தில் பச்சை மண்ணாக நின்றாள் மகி. தன்னவளின் காதல் மயக்கத்தை கண்ட தீரன் மோக மயக்கத்தில் மகியின் தோள் மீது தாடை பதித்தான். தீரனின் சூடான மூச்சுக்காற்று மகியின் காதோர கம்மலை ஊஞ்சலாட்ட கணவனின் மோக வெப்பத்தில் சுகமாக குளிர்காய்ந்தாள் மகி. தன்னவளின் தோள் பற்றி தன்புறம் மெதுவாக திருப்பி மகியின் விழியை பார்க்க அவளோ காதல் மயக்கத்தில் கண்களை மூடியிருந்தாள். மெதுவாக இமைகளுக்கும் வலிக்காமல் சூடான தன் இதழ்களை மகியின் மூடிய விழிகளில் பதித்தான் தீரன். தீரனின் இதழ் உரசிய வெப்பத்திலும் அது உணர்த்திய செய்தியிலும் மெதுவாக விழிகளை திறந்தவள் மிகவும் மெதுவாக இதழ் பிரித்து, மாமா என கிறங்கினாள் மகி. என்னடி? மகியின் கிறங்கிய குரலில் அதிகமாக கிறங்கியபடி தன்னிச்சையாக மகியின் மெல்லிடையை வளைத்து தன்புறம் அழுத்தியவாறு தன்னவளின் கழுத்தில் அழுத்தமான இதழ்களை பதித்தான் தீரன். மாமா தூக்கம் என்றபடி தன்னவனின் தோளில் நிம்மதியாக தோள் சாய்ந்து கண் மூடினாள் தீரனின் மகிழ்விழி.